Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை நாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த இல்லறம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை முடிஞ்ச அளவுக்கு வெளிப்படையாக எல்லாருக்கும் புரியும்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கவுன்சிலிங் மாதிரி இதை நாம் செஞ்சிகிட்டு இருக்கிறோம். சில மருத்துவ பொருட்களையும் எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய தாம்பத்திய நேரத்தை அதிகரிப்பது அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு ரொம்ப அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. இது எங்களுக்கு மேலும் ஊக்கத்தை கொடுக்கும்படியாக இருக்குது. சில நண்பர்கள் கேட்குறது என்னென்னா, வீடியோவை கொஞ்சம் சின்னதாக போடலாமே, சொல்யூஷன் மட்டும் சொல்லலாமே அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக உடல் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நாம் அதுக்கு ஷார்ட்டாக வீடியோ போட்டுடலாம். இப்போ தலைவலி அப்படின்னா அதுக்கு வீடியோ ஒரு நிமிஷத்துக்குள்ளே போட்டுடலாம். இது உடல் சார்ந்த பிரச்சனை அல்ல, மனம் சார்ந்த பிரச்சனை. இந்த கலவி அப்படிங்கிற விஷயம், ஆண் பெண் அந்த சேரும் கலவி அப்படிங்கிற விஷயம், உடல் அங்கு இயங்கினாலும் உடலை இயக்குவது மனம். ஸோ அங்கே வேலையே 90% மைண்டுக்கு தான், வெறும் 10% மட்டும்தான் உங்களோட உடலோட வேலை. ஸோ அங்கே மைண்டு வந்து கரெக்டாக இல்லை, உங்களோட மனநிலை சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை மருந்துகளை எடுத்தாலும் எவ்வளோ விதமான நம்ம வீடியோவிலே சொல்லக்கூடிய சித்த மருத்துவ பொருட்களை எடுத்தாலும் கூட பிரயோஜனம் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட மனதில் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகத்தை வளர்த்திக்கணும். சமீபத்தில் ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுதுங்க, வச்ச உடனே வெளியேறிடுதுங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை அவர் சொன்னார். இது எத்தனை நாளாங்க இருக்குது அப்படின்னு கேட்டேன். கல்யாணமாகி 3 வருஷம் ஆச்சுங்க, 3 வருஷமே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். இதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை கொடுங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், இதுக்கு மருந்தும் இல்லை மாத்திரையும் இல்லை, உங்ககிட்ட தான் இருக்குது மருந்து, உங்ககிட்ட தான் இருக்குது மாத்திரை, போங்க அப்படின்ட்டு அவருக்கு சில கவுன்சிலிங் கொடுத்து இப்போ அவர் நீண்ட நேரம் இல்லறத்தை அனுபவிக்கிறார். அது எப்படி அப்படின்னு பார்த்தா, இந்த சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்றவங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மைண்டில் ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, நமக்கு ஒரு நிமிஷத்தில் வெளியேறிடுங்கிற அந்த ரெக்கார்டு. இந்த ரெக்கார்டு படி உங்களோட மைண்டு செயல்பட்டு நீங்கள் என்ன ஆர்வமாக அங்கே ஈடுபட்டாலும் அந்த 1 மினிட்ல அதை வெளியேற்றிடும். இப்போ இந்த ரெக்கார்டை எப்படி முறியடிக்கிறது? இப்போ நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு ரெக்கார்டை எழுதி உள்ளே வச்சுட்டீங்க. இப்போ அந்த ரெக்கார்டை எப்படிங்க அழிக்கிறது? உள்ளே போன விஷயத்தை அழிக்க முடியாது. அப்போது சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு கோடு போடுவாங்க. இப்போ அந்த கோட்டை அழிக்காம சின்னதாக்கணும் எப்படி அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப சிம்பிள் அப்படின்ட்டு மேலே இன்னொரு பெரிய கோடு போடுவாங்க. அப்போ அந்த கோட்டுக்கு இந்த கோடு சின்னது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மெத்தடு தான் இங்கே. மனசுக்குள்ள போன எண்ணங்களை அழிக்க முடியாது, என்னைக்கா இருந்தாலும் உக்காந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த எண்ணங்களை மறக்கடிக்கும் விதமாக அல்லது அந்த எண்ணங்களுக்கு செயல்பட முடியாதவாறு ஒரு விஷயத்தை உள்ள சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னாலையும் நீண்ட நேரம் செயல்பட முடியுங்கிற எண்ணத்தை உள்ள சேர்க்கணும். எப்படிங்க உள்ள சேர்க்கறது அப்படின்னு பார்த்தா, அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, ஃபோர்ப்ளேவில் உங்களோட நேரத்தை கூட்டுங்க. இப்போ உங்களுக்கு உறுப்பிலிருந்து ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு முடிஞ்சு போயிடுது அப்படின்னா, நீங்கள் எடுத்த உடனே உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடாதீங்க. ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய புற விளையாட்டில் ஈடுபடுங்க. புற விளையாட்டுன்னா தெரியும் இல்லையா? முத்தம், கட்டிப்பிடிச்சல், கொஞ்சுதல், விளையாடுதல், சில பல சில்மிஷங்கள், அதாவது கலவிக்கு முந்தையதான புற விளையாட்டுகள். இதில் உங்களுடைய நேரத்தை கூட்டுங்க. இப்போ இதில் நீங்கள் நேரத்தை கூட்டும்போது உங்களோட மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக இந்த சீக்கிரம் முடிஞ்சு போயிருதுங்கிற அந்த ரெக்கார்டு மெல்ல மெல்ல அழிய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு ரிசல்ட் வராது. நீங்கள் ஒரு மாதம் தொடர்ச்சி இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா 1 மந்த்து கழித்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓகே என்னாலையும் பொதுவாக இல்லறத்தில் ஒரு அரை மணி நேரம் ஈடுபட முடியுங்கிற மைண்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த ஒரு நிமிஷத்தில் வெளியேறுதுங்கிற அந்த ரெக்கார்ட் அழிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? தாராளமாக அது ஒரு ஆக்சுவலாக வந்து உங்களுடைய அந்த திரவம் வெளியே வரதுக்கான டைமிங் வந்து 4லேருந்து 7 நிமிஷம் உங்களால் ஈடுபட முடிஞ்சாலே போதுமானது. ஸோ 7 நிமிஷம் வரைக்கும் உங்களால் நிப்பாட்டி நிறுத்தி ஈடுபட முடிஞ்சாலே அதுவே திருப்திகரமாக இருக்கும்.
ஸோ நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், உங்களாலையும் முடியுங்கிற கான்ஃபிடென்ட். ஒரு அரை மணி நேரம் ஈடுபட முடியுங்கிற ஒரு வேகத்தில் உள்ளே போனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிஷமாவது ஈடுபடுவீங்க. ஸோ இந்த சீக்கிரம் வெளியேறுதுங்கிற ஒரு பிரச்சனை உடல் சார்ந்த கம்ப்ளைண்ட் இல்லை, மனம் சார்ந்த பிரச்சனை. ஸோ இந்த மனம் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரே சொல்யூஷன் உங்ககிட்ட தான் இருக்கு. உலகத்திலேயே மனம் சார்ந்த வியாதிக்கு கவுன்சிலிங் தான் கொடுக்க முடியும். மேற்கொண்டு கொடுக்கிற மெடிசன்ஸ், டானிக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தானே தவிர மனம் சார்ந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வந்து யாராலையுமே கொடுக்க முடியாது. மாத்திரை மருந்துகளில் கொடுக்க முடியாது. அந்த சொல்யூஷனை நீங்கள் தான் வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். ஒருத்தருக்கு இருட்டை கண்டா பயம் அப்படின்னா எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் இருட்டை கண்டா அந்த பயங்கிற உணர்வை நீக்கவே முடியாது. அவர் நினைச்சாதான் இருட்டை கண்டா எனக்கு பயம் இல்லைன்னு அவர் நினைக்கணும். அதுக்கான அனுபவங்கள் அவர் ஏற்படுத்தணும். அவர் ஒரு 10 நாள் இருட்டில் நடந்தாதான் அந்த இருட்டு பயம் போகும். இந்த மாதிரி நீங்களே உங்க மன பிரச்சனைய தீர்வாக்கிக்கிற டாக்டரா செயல்படணும். இது ஒரு சின்ன உதாரணத்துக்காக நான் இதை சொன்னேன். அதே நேரத்தில் ஒரு என்னோட என் நண்பரோட ஃப்ரெண்டு தான் அவர் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. அவர் வந்து என்ன ஒரு மனநிலையில நம்மகிட்ட ஒரு விஷயத்த கேட்டாரு அப்படின்னா, அவருடைய உறுப்பு ரொம்ப சின்னதா இருக்குதுங்கிற ஃபீலிங்ல அவர் இருக்கார். ஆனா அவருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு பக்கமா ஆயிடுச்சு, குழந்தைங்க வேற 2. இப்போ உறுப்பு சின்னதா இருக்குங்கிற ஃபீலிங்குள்ள வர்றார். நான் கேட்டேன், ஏங்க கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பெத்தாச்சு, உங்க மனைவியோட ஆனந்தமா தான் இருக்கீங்க, இப்ப ஏங்க இந்த மைண்டு அப்படின்னு கேட்டா, இல்லைங்க எல்லாரும் என்னை வச்சு கிண்டல் பண்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உடைகள் அணியும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஷேமா கிண்டல் பண்றாங்க. அதே நேரத்தில் நானும் சில அந்த கம்பேரிசன் பண்ணிக்கிறேன், என் ஃப்ரெண்டுக்கு அப்படி இருக்கு, எனக்கு இல்லை. நாம தான் ஒருத்தனோட வளர்ச்சியை, அவன் வாழ்க்கை வளர்ச்சியை கண்டு நாம் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டா, அவன் பாரு நல்லா உழைச்சான் செட்டில் ஆகிட்டான், நாமளும் உழைக்கணுமேன்னு வருத்தப்பட்டீங்கன்னா ரைட்டு ஓகே. அவனுக்கு அது வளர்ந்துருக்கு, எனக்கு வளரலையேன்னு வருத்தப்பட்டா அது எங்கே போய் சொல்கிறது? ஸோ இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து படங்கள் பார்க்குறான், அதுலேயும் அப்படி காட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் என்னங்க பண்ணுறது?
அப்படின்னு அவர் வந்து ஒரு கேள்வியை கேட்டார். அவருக்கு வந்து நான் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் நான் சொன்னேன். உங்களோட மனைவி இதை பற்றி என்னைக்காவது உங்ககிட்ட பேசியிருக்கிறாங்களா, உங்களுக்கு சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டேன். ஐயோ இல்லைங்க, அப்பெல்லாம் கிடையவே கிடையாது, 2 குழந்தை அழகாக எங்களுக்கு பிறந்தது, சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு. உங்கள் மனைவியே அதை பற்றி கவலைப்படாத போது நீங்கள் யாருக்காக கவலைப்பட்டுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அவர் ஃபஸ்ட்டு விஷயத்தில் ஓகேன்ட்டு ஆயிட்டார். ரெண்டாவது, அவருக்கானே ஒரு மனசில் இருக்க ஒரு எண்ணம் என்னன்னா, நம்மளோட மனைவி, அதாவது பெண்கள் ஒருவேளை அந்த நீளமான உறுப்பை விரும்புகிறார்களா, நம்மளோட மனைவி கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்களா, அது சொல்லாமல் இருப்பாங்களாங்கிற ஒரு மன ரீதியான விஷயத்தில் அவர் இருக்கார். அவருக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னேன். வாக்ஷாயனரினுடைய கூற்றுப்படி பெண்கள் ஆண்களிடம் விரும்புவது காதலை மட்டும்தான். வாக்ஷாயனர் புக்கு போடும்போது என்ன ஃபஸ்ட்டு இதே எழுதுறாருன்னா, காமம் காதலில் இருந்து தொடங்குகிறது. காதலிலிருந்து காமம் தொடங்கலை, சாரி, காமத்திலிருந்து காதல் ஸ்டார்ட் ஆகலை, காதல்ல இருந்து தான் காமம் ஸ்டார்ட் ஆகுது. ஆணினுடைய மைண்ட் எப்பயுமே காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். பெண்ணோட மைண்ட் எப்பயுமே காதலில் தொடங்கி காதலிலேயே முடியும். அதனால எந்த பெண்ணும் தங்களுடைய கணவனினுடைய உடல் அங்கங்களின் குறைபாடுகளை பெரிதாக யோசிக்கிறது கூட இல்லை. எத்தனையோ பேரை பாருங்க, பையன் ரொம்ப இதாக இருப்பான், அழகு இல்லாதவனா இருப்பான், பொண்ணு அழகா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. சில நேரங்களில் பொண்ணு அழகா இருக்கும், பையன் சாரி அழகு இல்லாமல் இருக்கும், பையன் அழகா இருக்கும், சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ காதலுக்கு உருவமோ அதே மாதிரி கவர்ச்சியோ தேவையில்லை. ஸோ வாக்ஷாயனர் கூற்றுப்படி பெண்கள் விரும்புவது காதலை மட்டும்தான், எந்த பெண்ணும் அதை விரும்ப மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அது எந்த விதத்துல பரவுதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப தவறான கருத்துக்களாக இருக்கு. அது இது சில வலைதளங்கள்லாம் இதை ஒரு கிண்டல் பண்ற மாதிரியான விஷயங்களாகவும், இல்லறத்துல பெண்கள் வந்து திருப்தி இல்லாத மாதிரி சொல்ற மாதிரி ஒரு கிண்டலா பண்றாங்க. அப்பெல்லாம் நிஜமா கிடையவே கிடையாது. எந்த பெண்ணும் அப்படி நினைக்கவே மாட்டாங்க. ஏன் நான் அதை சொல்றேன்னா, அறிவியல் ரீதியாகவும் சொல்லணும்னா, ஆணினுடைய அந்த உறுப்பின் நீளத்திற்கும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் சம்மந்தமே இல்லை. எப்படி நான் சொல்றேன்னா, பெண்ணோட மர்ம உறுப்பாகப்பட்டது பாட்டியோட ஒரு சுருக்கு பை மாதிரி. மேலே எப்படி நரம்பு இருக்கும் பாட்டியோட சுருக்கு பையில, ஒரு கயிறு நாட் இருக்கும், அதுக்கு கீழே எம்டியா இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணோட மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கு, உணர்ச்சியை தூண்டுற நரம்புகள் இருக்கு. எனவே ஒரு ஆணினுடைய உறுப்பு 2 இன்ச்சுக்கு மேல எழுச்சி நிலையில இருந்தாலே போதுமானது. சுருங்கி நிலையில இல்ல, எழுச்சி நிலையில நேரா நிற்கும் போது அளந்து பாருங்க, 2 இன்ச்சுக்கு மேல இருந்துச்சுன்னாவே ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் ஒரு சந்தோஷமான தாம்பத்தியத்திற்கும் போதுமான அளவாக இது கருதப்படுகிறது. சரிங்களா? அதனால இப்படி அவங்க திருப்தி அடையும் போது உங்களுக்கு சின்னதா இருக்கு பெருசா இருக்கு இந்த ஒரு எண்ணத்துலலாம் அவங்க போகவே மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்க அந்த மாதிரிலாம் எடுத்துக்க வேண்டாம். அவர்கிட்ட இதை பத்தி சொன்னேன், இவ்வளவுதாங்க அளவு இருக்கணும், இதுக்கு மேலே இருந்தது. இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கு. நம்ம இந்தியனுடைய சராசரி நீளமாகப்பட்டது 5.1 இன்ச்சு, இதுக்கு மேலே இருக்கு. அதனால யூஸும் இல்லை, அதனால டிஸ்அட்வான்டேஜும் இல்லை, பாதகமும் இல்லை சாதகமும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க என்னன்னா, சின்னதாக இருந்தால் தான் திருப்திகரமாக இருக்கும், அல்லது சராசரியாக இருந்தால் தான் திருப்திகரமாக இருக்கும், பெருசாக இருந்தால் திருப்திகரமாக இருக்காது அப்படிமா. ஆக்சுவலாக பெருசாக இருக்க பட்சத்தில், ஆண்களுக்கு ரொம்ப பெரிதாக இருக்கிற பட்சத்தில் சில நேரங்களில் வலி ஏற்படும். இந்த வலியை வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஈஸியாக க்யூர் பண்ணிக்கலாம். லூப்ரிகன்ட் இருக்குது, சில பசை போன்ற திரவங்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைகளில் அல்லது பார்த்தீங்கன்னா கைனகாலஜிஸ்ட்டை கன்சிடர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதை ஒரு பிரச்சனையே இல்லை, பயப்படாதீங்கன்னு சொன்னால் அவர் வந்து மறுபடியும் மறுபடியும் ஒன்றையே தான் சொன்னார். இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க, அதுக்கு ஏதாவது வழி இருக்காங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தார். இப்போ அவரோட மனநிலையை நம்ம மாற்றணும். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சீக்கிரம் வெளியே வருது அப்படின்னா சீக்கிரம் வரக்கூடாது, சீக்கிரம் வராதுங்கிற எண்ணத்தை உள்ளே வந்து கொண்டு போய் வைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா அவருக்கு சொன்னது, சில நேரங்களில் அந்த உறுப்பில போகக்கூடிய நரம்புகளில தளர்வு இருக்கும், ரொம்ப தளர்வாக இருக்கும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் சீராக இல்லாத மாதிரி இருக்கும். இப்படி நரம்புகளில் தளர்வும் இரத்த ஓட்டத்தின் சீரற்ற தன்மையின் காரணமாகவும் உறுப்பினுடைய எழுச்சி நிலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்போ பார்க்கும்போது 1 இன்ச்சிலேருந்து ஒரு அரை இன்ச்சு அல்லது 1.5 இன்ச் அளவுக்கு சின்னதாக இருக்க மாதிரியான ஃபீலிங்கை ஏற்படுத்தும். எனவே சில திரவங்களை பயன்படுத்தி அந்த தளர்வா இருக்கிற உறுப்பை அதே மாதிரி ரொம்ப ஒரு அந்த ரத்த ஓட்டம் சரியாக போகாத நிலையில் இருக்கிற அந்த உறுப்போட நிலையை மாற்றி நல்லா அதுக்கு ஒரு எழுச்சி புத்துணர்ச்சி கொடுப்பதற்கு சில மருத்துவ பொருட்கள் இருக்குது. அதில் தான் சொல்கிறது coconut oil, அதாவது தேங்காய் எண்ணெய். இது ஒரு அற்புதமான கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த தேங்காய் எண்ணெய். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு தலைமுடி சரியாகவே வளரலிங்கம்பாங்க, ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குங்க, ஸ்கின் பளபளனே இல்லைங்க அப்படிம்பாங்க, அல்சருங்க அப்படிம்பாங்க, கால் பாதை எரியுதுங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லா உச்சி முதல் பாதம் வரை ஏதாவது நான் இப்போ சொன்ன கம்ப்ளைண்ட்ல ஏதாவது ஒன்று எல்லாருக்குமே காமனாக இருந்துட்டு தான் இருக்கும். இது சரி பண்ணோம்னா தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணுங்க, சரியாயிடும். இந்த தேங்காய் எண்ணெய்ங்கிறது அது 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 எந்த அளவுக்கு பயன்படுதுன்னா, ஒரு சோர்வான மனிதனுக்கு உடனே புத்துணர்ச்சி ஊட்டணும்னா தேங்காய் எண்ணெயில் சமைச்ச ஏதாவது ஒரு உணவை கொடுத்து பாருங்க, சாப்பிடுவாங்க, புத்துணர்ச்சி ஆகிடுவாங்க. உடனடி சக்தியை கொடுக்கறது இந்த தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி நரம்புகளினுடைய தளர்வை நீக்கி ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதற்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கும், உடலை வனப்பாக்குவதற்கும், தலைமுடியை நல்லா நீளமாக வளரச் செய்யவும், இளமையை எப்போதும் வைத்திருக்கவும் இந்த தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தப்படுது. தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. அதில் ரெண்டு மெத்தட் தான் காமனாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று, அந்த பருப்பை காய வச்சு எடுக்கிற எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து பொதுவாக மருத்துவ விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா வெயிலில் காய போட்டிங்கன்னாவே அந்த வெயில் வந்து அதனுடைய சத்துல கொஞ்சம் எடுத்துரும். அதனால் இந்த மருத்துவம் சார்ந்த பொருள்களுக்கு விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணுறதில்ல. இந்த தேங்காயை எடுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் இருந்து நம்மளுக்கு பால் வேணும். அந்த தேங்காய் பால் நல்லா கட்டி பால் எடுத்துட்டு அதை வந்து நல்லா அடுப்பில் ஏற்றி காய்ச்சணும். உருளி அப்படின்ட்டு இதனோட பாத்திரம், இது பேர் வந்து உருளி அப்படின்ட்டு. இது கடைகளில் கிடைக்கும். அடிகனமான பாத்திரமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்குன்னே விற்பாங்க. இந்த பாத்திரத்தை வச்சு இந்த பாலை ஊற்றிட்டு மெல்லிய சூட்டில் நல்லா கிளறணும். ரொம்ப அதிகப்படியான தீயை வச்சு கிளறக்கூடாது, தீஞ்சிரும். மெல்லிய சூட்டில் கிளறணும். ஒரு கட்டத்தில் அது நல்லா பிரிஞ்சு எண்ணெய் கிடைக்கும். இந்த தேங்காயெல்லாம் பிரிஞ்சு எண்ணெய் கிடைக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை டெய்லி நைட்டு தூங்கும்போது ஒரு 4-5 சொட்டு எடுத்து உங்களோட உறுப்பில் தடவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு வெந்நீரில், வெது வெதுப்பான நீரில், ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கூலிங்காகவும் இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கிற அந்த தண்ணியில வாஷ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். இது ஒரு 1 டே விட்டு 1 டே செய்யுங்க.
வாரத்துக்கு ஒரு 3 நாள் செய்யுங்க. இது ஒரு ரெகுலராக பண்ணிட்டு இருக்கலாம், எந்த தப்புமே இல்லை. ஒரு 1 மந்த்லேயே நல்ல உறுப்பு வந்து நல்ல ஒரு அந்த தளர்ச்சி நீங்கி நல்ல ஒரு வனப்பாக எழுச்சியிலையும் நல்ல நிலையில் இருக்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். அருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக அது இருக்கும். நல்ல உறுப்பின் நீளத்துலேயும் ஒரு சேஞ்சை பார்க்கலாம். ஏன்னா தளர்வாக இருந்த உறுப்பு ஒரு புத்துணர்ச்சி அடைஞ்சிட்டு நீளமாகும்போது நல்ல ஒரு எழுச்சி பெறும்போது நல்ல நீளத்தை நம்மளுக்கு கொடுக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் அப்படின்னா இதுதான். மற்றபடி சில சொல்யூஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க, மாத்திரைகள், மருந்துகள். ஆணினுடைய டெஸ்டோஸ்ட்ரான் அளவை அதிகரிக்க மாத்திரைகளை சாப்பிடுங்கிற. ஏன்னா இந்த டெஸ்டோஸ்ட்ரான் தான் ஆண்களுக்கு இந்த ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடியது. இதை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி சில மருந்துகள் எடுத்துக்கோங்க, மாத்திரைகள் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து சில பயிற்சிகள், இழுத்தல் பயிற்சின்னு சொல்லுவாங்க, அது மூலமாகவும் பெரிதாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுவை சிகிச்சைகள் இன்ன வரைக்கும் ஒரே ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு ஆதாரம்னா அறுவை சிகிச்சை மூலமாக பெரிது பண்ணலாங்கிறது தான். இப்போ நான் சொன்ன மெத்தடில் கூட உங்களுக்கு இயற்கையாக இருக்கிற சைஸு உங்களுக்கு இயற்கையாக கொடுக்குற மெத்தடு, சரிங்களா? உங்களுக்கு நீளமாக்கணும், அதாவது இப்போ ஒரு 2 இன்ச்சு 4 இன்ச்சு ஆக்கணும்னா அதுக்கு அறுவை சிகிச்சை தான் ஒரே தீர்வு. இல்லாத ஒரு நீளத்தை கொண்டு வரணும்னா அறுவை சிகிச்சை தான் தீர்வு. பட் டாக்டர்ஸ் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதுக்கெல்லாம் பல ப்ரொசீஜர் கடந்து தான் நீங்கள் அதை செய்யணும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களோட இயற்கையான நீளத்தை நீங்கள் பெறுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. உறுப்பை வைத்து கொண்டு ஒரு இல்லறத்தை திருப்திகரமாக நடத்த முடியாது. நீங்கள் உங்களோட அந்த புற விளையாட்டு, அன்பு, காதல் இதெல்லாம் வச்சுட்டு தான் இல்லறத்தை நகர்த்த முடியும். உறுப்புங்கிறது ஒரு இனப்பெருக்கத்துக்கான டூல் மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் என்னைக்கு மைண்டில் ஏற்றிக்கிறீங்களோ அன்னைக்கு உறுப்பு சின்னதாக இருக்குங்கிற கவலை உங்களுக்கு வராது. முடிஞ்ச அளவுக்கு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.